இந்த E V M என்பது எந்த நேரத்திலும் யாராலும் இதிலே நுழைய முடியும், தலையிட முடியும், முன்கூட்டியே செட் பண்ணி வைக்க முடியும். வாக்களித்த பிறகும் இதற்குள்ளே தலையீடு செய்து மாற்றங்களை செய்ய முடியும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எலக்ட்ரானிக் என்பது அதுதான், எவ்வளவு வலிமையானதோ அவ்வளவு பலவீனங்களையும் கொண்டது எலக்ட்ரானிக். அதனால் தான் உலகத்தில் மிகப்பெரிய வல்லரசுகளாக இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சியில் நமக்கு முன்னால் பல தலைமுறைக்கு முன்னால் அடியெடுத்து வைத்திருக்கிற பல தேசங்கள், குறிப்பாக ஜெர்மனி, நெதர்லாந்து போன்ற நாடுகள். நெதர்லாந்து ஐரோப்பாவோட முக்கியமான நாடு, ஜெர்மனி ஐரோப்பியா யூனியன்ல மிக முக்கியமான நாடு. அவர்கள் வாக்குச்சீட்டு முறையை கைவிட்டு இந்த electronic voting machine என்கிற அந்த முறைக்கு போய் இது மேனிப்புலேஷன், அதாவது தில்லுமுள்ளு செய்ய முடியும், கூட்டவோ குறைக்கவோ முடியும், வேண்டியவர்களுக்கு வாக்களிக்க அதை திருத்தி அமைக்க முடியும் என்பதை உணர்ந்து மறுபடியும் வாக்குச்சீட்டு முறைக்கு வந்துவிட்டார்.